ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த லவங்கப்பட்டையோட நன்மைகள் என்ன அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நமது உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்றுங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் நம்ம உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் மருந்து மாத்திரைகளோட வாழ்பவர்கள் தான் ஏராளமான பேர் அப்படி தான் இருக்காங்க. அதிலும் சின்ன பசங்க இந்த நிலைமையில் இருப்பது ரொம்ப கொடுமையானது தான். என் என்னதான் மருந்து மாத்திரைகள் நம் நோயை குணப்படுத்தினாலும் கூட அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகளை போக்க இன்னும் அதிகமாக மருந்து மாத்திரைகளை நம்ம சாப்பிட வேண்டியதாக இருக்குது. நம்ம பல நோய்களுக்கு நமது சமையலறையிலே வந்து தீர்வு உண்டு அப்படிங்கிறது வந்து முற்றிலுமான உண்மைதாங்க. நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த லவங்கப்பட்டையை வச்சு தான் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோ சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த லவங்கப்பட்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரியாணி அந்த மாதிரி செய்யும்போது வந்து நம்ம நான் நான்வெஜ் சமைக்கும்போது இதை வந்து பயன்படுத்துவோம். இது மணத்திற்காக மட்டும் இல்லாமல் சுவைக்காகவும் சேர்த்துக்கிடுவோம். அது மட்டும் இல்லைங்க, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் லவங்கப்பட்டை சிறப்பான ஒன்றுங்க. உடலில் அனைத்து உறுப்புகளும் நல்ல சீரான எல்லா உறுப்புகளுக்கும் சீரான இரத்த ஓட்டம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. பொதுவான உடல் வந்து உடலில் கொழுப்பு தேங்கிச்சுன்னா, அதிகமாக இருந்துச்சுன்னா தேங்கி ரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிஞ்சு அடைப்பை வந்து ஏற்படுத்திடும். அதனால் ரத்த ஓட்டம் சீராக இருக்காதுங்க. ரத்த ஓட்டம் நன்றாக இல்லை அப்படின்னாலே நிறைய உடல்நல கோளாறுகளை வந்து நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். அந்த அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த லவங்கப்பட்டையை எடுத்து பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. லவங்கப்பட்டையை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடித்தாலே போதும், கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சி போயிருங்க. அதே மாதிரி உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்க இந்த தண்ணியை வந்து நீங்கள் அந்த லவங்கப்பட்டையை தண்ணியில் போட்டு குதி நல்லா கொதிக்க வச்சு, இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணியை வச்சு ஒரு நா நாலஞ்சு பீஸ் இந்த லவங்கப்பட்டையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. ரத்த ஓட்டம் சீராக நடைபெற்று உயர் ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு குறைக்கப்படுங்க. இந்த லவங்கப்பட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. இந்த லவங்கப்பட்டையில் தொண்ணூறு சதவீதம் மூட்டு வலியை போக்கக்கூடிய தன்மை கொண்டது. தேவையற்ற கொழுப்பை கரைப்பதிலும் சிறப்பாக செயல்படுது. இயற்கையான இன்சுலின் உற்பத்தியை வந்து தூண்டக்கூடியதுங்க. இதய நோய்களுக்கு மிக சிறந்தது. மாரடைப்பு வர விடாமல் பாதுகாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டிவிடும். பசியை வந்து தூண்டக்கூடியது. ஆண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களுக்கு தாது விருத்தியை வந்து உண்டு பண்ணும். தாது விருத்தியை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். எலும்புகளை பலப்படுத்தி எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு இந்த லவங்கப்பட்டை வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து அருமையான ஒன்றுங்க. இதில் நிறையா ஊட்டச்சத்துக்கள் வந்து அடங்கி இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மனதிற்கு அடுத்தபடியாக சந்தோஷம், துக்கம் அந்த மாதிரி இருக்க பங்கு பெறக்கூடியது அப்படின்னா நம்மளுடைய நரம்பு மண்டலம் தாங்க. இப்போல்லாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி பற்றிய பயம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. உண்மையிலே சிலருக்கு ஊட்டச்சத்து குறைபாட்டினால தான் வந்து இந்த நரம்பு தளர்ச்சியே வந்து வருது. சரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்கிடாதது மூலமும் இந்த பிரச்சனை வந்து இந்த வருது. இதை போக்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஊட்டச்சத்துக்களை, நல்ல ஊட்டச்சத்து காய்கறிகள் அப்படி இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை வந்து முற்றிலுமாக நீக்கிடலாங்க. இந்த லவங்கப்பட்டையை சாப்பிட்றதுனால அந்த லவங்கப்பட்டையை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கணுங்க. இதை குடிக்கிறதுனால ஆண்களுக்கு ரொம்பவே வந்து அற்புதம் செய்யக்கூடியதுங்க. இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா ஆண்மை தன்மை அதிகரிக்கும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் கூடும், விந்து நீர்த்து போவதை வந்து தடுக்கும், விரைப்பு தன்மை அதிகரிக்கும், பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக நடைபெறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கருமுட்டையை வந்து சீராக்கி, அதாவது பலமுள்ளதாக ஆக்கி, அதனால் குழந்தை பாக்கியம், அதாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க டெய்லியும் வந்து இந்த இதை வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வந்து அந்த கருப்பையில் உள்ள நச்சு கழிவுகள்லாம் அகற்றி கருப்பையை உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. மொத்தத்தில் இது வந்து நரம்பு மண்டலத்தை நல்லா தூண்டி விடும். அதே மாதிரி இனப்பெருக்க மண்டலத்துக்கு நல்லா வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வந்து இனப்பெருக்க மண்டலத்தை வந்து நல்லா வந்து தூண்டி விட்டு இனப்பெருக்கத்துக்கு நல்லா தூண்டுகோலாக இருக்கக்கூடியது இந்த கிராம்பு தண் இந்த பட்டை, அதாவது லவங்கப்பட்டையோட தண்ணிங்க. அந்த லவங்கப்பட்டையை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.